அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜபருல்லா அண்ணன் அவர்கள் சார்பாக 19/12/2025 இன்று மதிய உணவாக இந்த ஜும்மாவுடைய முபாரக்கான இந்த வேளையிலே, இந்த நேரங்களிலே அண்ணன் சார்பாக சாப்பாடு கொடுக்க வந்திருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை கொண்டு பரக்கத்தை கொண்டு அண்ணன் குடும்பத்தாருக்கு அல்லாஹ் இந்த உணவை போட்டு அல்லாஹ் பரக்கத்தை ரஹமத் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லா. துவா செய்கிறோம்னா எல்லாம் ஆமீன் சொல்லுங்கள் உட்காந்துக்கிட்டேன் இன்ஷா அல்லாஹ்.
உட்காந்துட்டு சொல்லுங்க ஆமீன்.
آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا واغفر لنا يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم صل وسلم على رسولك سيدنا وشفيعنا وسندنا مولانا محمد وعلى محمد وبارك وسلم وكرم عليه.
صلى الله عليه وسلم. آمين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
آمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
آمين.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மான்.
ஆமீன்.
யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மான்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த வெள்ளிக்கிழமை முபாரக்கான நாளில் யா அல்லாஹ் ஜபருல்லா அண்ணன் ஏழைகளுக்கு உணவு வழங்குவதற்கு இருக்கிறார்கள் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய என்ன ஹாஜத்தோடு இந்த உணவை வழங்குகிறார்கள் அந்த ஹாஜத்தை யா அல்லாஹ் நீ சீரும் சிறப்புமான முறையில் வெற்றியாக்கி கொடுப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவின் பொருட்டினால் யா அல்லாஹ் அந்த ஹாஜத்தை நீ வெற்றியாக்கி கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், குடும்பத்திற்கு யா அல்லாஹ் குடும்பத்தார்களுக்கும் பரக்கச் செய்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ போக்கி விடுவாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், குடும்பத்தில் மருத்துவமனை சிரமங்கள் கஷ்டங்கள் செலவில் இருந்த அவர்களையும் குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள் புரிவாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய பிள்ளைகளை யா அல்லாஹ் சாலியான பிள்ளைகளாக வளர எனக்கு கிருபை செய்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய வாழ்வாதாரத்தில் யா அல்லாஹ் வியாபாரத்தில் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து என்று அபிபரக்கத்தை பொழிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர் செய்யக்கூடிய வியாபாரத்தில் எந்த ஒரு எதிரிகள் இருந்தாலும் யா அல்லாஹ் அனைத்து எதிரிகளுடைய தீங்கில் இருந்து பாதுகாத்து யா அல்லாஹ் அந்த வியாபாரத்தை சீரும் சிறப்புமான முறையில் நடத்தி கொடுக்க நீ கிருபை செய்வாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் இந்த வாரம் வாரம் உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த வெள்ளிக்கிழமை என்ற நாளில் யா அல்லாஹ் அந்த சிறப்பான நாளில் உணவு வழங்குகிறார்கள் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எத்தனை ஏழையுடைய பசியை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உணவின் பொருட்டால் யா அல்லாஹ் அவர் செய்த பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் யா அல்லாஹ் நீ இடம் கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இதே போன்று அடுத்தடுத்து நன்றி இதே போன்று அதிகம் அதிகம் ஏழைகளுக்கு உணவு வழங்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
அதற்கு உண்டான அபிவிருத்தி அபிபரக்கத்தை யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு வழங்குவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் ஐவேளை தொழுகையை பேணி கலா இல்லாமல் தொழக்கூடிய நன்மக்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், கவலைகள், குழப்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் இருந்து அவர்களை பாதுகாப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், மனக்குழப்பங்களில் இருந்து அவர்களை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், தூங்கினா நிம்மதியான தூக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், குடும்பத்தார்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ் கை கால் கதிர சோத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய பிள்ளைகள் கடைசி வரை யா அல்லாஹ் இறுதி நாள் வரை அவர்களுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
அந்த பிள்ளைகள் யா அல்லாஹ் அவர்களை எடுத்து இவர்கள் எப்படி சிறு வயதாக இருக்கும் பொழுது அவர்களை பார்த்தார்களோ அதே போன்று அந்த பிள்ளைகள் இவர்கள் வயசான பொழுது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீ வழங்குவாயா ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு துவா கேட்க தெரியாது யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஜபருல்லா அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் என்று உனக்கு நன்கு அறிந்தவனாக இருக்கிறாய் யா ரஹ்மானே.
ஆமீன்.
உனக்கு நன்றாக தெரியும் யா ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளில் யா அல்லாஹ் நாங்கள் கேட்கின்றோம் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உணவினுடைய பொருட்டால் யா அல்லாஹ் நாங்கள் கேட்கின்றோம் யா ரஹ்மானே.
ஆமீன்.
மற்றும் ஏர்வாடியில் அடங்கியிருக்கும் அனைத்து சுவதாக்கள் துவா பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம் யா ரஹ்மானே.
ஆமீன்.
எங்களுடைய துவாவை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை ஒப்புக்கொள்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة.
ஆமீன்.
واصرف عنا شر الدنيا وعذاب الآخرة.
ஆமீன்.
بحرمة سيدنا الأبرار صلى الله عليه وسلم.
ஆமீன்.
بحرمة قطبنا قطب سلطان سيد إبراهيم بادشاہ يربر إسربي رضوان الله تعالى عليهم أجمعين.
ஆமீன்.
أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا نبينا مولانا محمد وآله وصحبه أجمعين.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون، السلام على المرسلين، الحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜபருல்லா அண்ணன் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக, மனைவி, மக்கள், பேர குழந்தைகள் சார்பாக சிறப்பான துவாவை இறக்கி இந்த வெள்ளிக்கிழமை முதல் உணவாக சாப்பாடு கிடைக்காதவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உணவை பொறுத்த அல்லாஹ் அவர் குடும்பத்தார் பரக்கத்தை வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நல்லா பொன்னியரி சோறு, மீன் குழம்பு கொடுங்க. இந்தாண்ணா, அண்ணா, இவர் வந்து இவர்கிட்ட வந்து அபுபக்கருக்கு ஒன்று, இவருக்கு ஒன்று கொடுத்துருங்க. டேய், நீ ஒன்று வாங்கிக்கிறா மொட்டை தம்பி. நீ மாப்பிள்ளை, நீ உங்கள் அத்தா ஒன்று கேட்டாங்கல்ல, ஒன்று வாங்கிக்கங்க. அதான் இன்னும் எத்தனை இருக்குது? ஒன்று இருக்குது. சரி, ரைட்.